வணக்கம். நாலடியார் பாடல் எண் நூறு, ஈகை அதிகாரத்தின் இறுதியில் அமைந்துள்ள பாடல். கடிப்பிடு கண் முரசம் காதத்தோர் கேட்பர், இடித்து முழங்கியது ஓர் யோசனையோர் கேட்பர், அடுக்கிய மூவுலகும் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல். இப்போ மூணு சொல், மூணு ஒலி அல்லது ஓசை, அதை சொல்லி அந்த மூணு எவ்வளவு தூரம் கேட்கும் அப்படின்னு சொல்லி விவரிச்சிருக்காங்க இந்த பாட்டில். முதல்ல வந்து ஒரு முரசத்தை எடுத்து அந்த முரசத்துக்கு நடுவில் ஒரு சின்ன குச்சியால் அடிக்கிறது. அந்த குச்சிக்கு பேர் கடிப்பு. கடிப்பு இடு கண் முரசம். அந்த சின்ன குச்சியை எடுத்து முரசன் நடுவில் இருக்கிறதுல ஓங்கி அடித்தோன்னா அந்த ஒலி எவ்வளோ தூரத்துக்கு கேட்கும்? காதத்தோர் கேட்பர். காதம் என்பது ஒரு பத்து மைல் அல்லது பன்னெண்டு மைல், பல நூல்களில் பல விதமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அது ஸ்டாண்டர்டைஸ் பண்ண மாதிரி தெரியல. சரி, ஒரு நீண்ட தூரத்துக்கு கேட்கும். அடுத்தது இடித்து முழங்கியது ஓர் யோசனையோர் கேட்பர். இடித்துன்னா எது இடித்து? மேகம் இடித்து. அந்த மேகம் இடி இடித்து மழை பெய்யறதுக்கு முன்னாடி இடி இடிக்குது இல்லைங்களா, அந்த இடி ஒலி எவ்வளோ தூரத்துக்கு கேட்கும்னா யோசனை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கேட்கும். ஒரு யோசனை என்பது நாலு காதம் அப்படின்ட்டு பொதுவாக ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு சமன்பாடு. அப்படின்னா ஒரு நாற்பது மைல் அல்லது நாற்பத்தெட்டு மைல் தூரத்தில் வரைக்கும் ஒரு இடத்துல இடி இடிக்கிற ஒலி ஓசை அங்கே கேட்கும். அடுத்தது, இது எல்லாவற்றையும் விட அதிகமான தூரத்திற்கு போய் செல்லக்கூடிய அந்த ஓசை எது அப்படிங்கிறது தான் அடுத்தது. அடுக்கிய மூவுலகும் கேட்குமே, அதாவது ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கிய மூ உலகம். இப்போ இதெல்லாம் வந்து பழங்காலத்து நூல்கள், இலக்கியங்கள், அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். மூ உலகங்கிறது எதுங்கிறது இன்றைக்கு விண்வெளி விஞ்ஞானம் ரொம்ப முன்னேறிவிட்டது. நாம் கருவிகளின் துணை கொண்டு எல்லாம் பார்க்குறோம். அப்புறம் வேறு கிரகங்களுக்கே எல்லாம் போயிட்டு வர்றோம். இங்கே வந்து மூன்று உலகம்னு சொல்கிறது எங்கே? இப்போ நாம் இருக்கிறது ஒரு உலகம், நமக்கு கீழே ஒரு உலகம், அதுக்கு மேலே ஒரு உலகம், அப்படியெல்லாம் இருக்கா? நமக்கு கீழே மேலே எல்லாம் உண்டா? ஏன்னா இந்த பூமியே சுற்றி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து மிகுந்த விவாதத்துக்குரியது. ஆனால் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படியது கூடியது என்னென்னா தூரத்தை குறிக்கக்கூடியது. அதாவது ஒன்றை விட ஒன்று அதிக தூரத்திற்கு பரவும், நிறைய மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறக்காக இந்த மூவுலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது மூவுலகம் போய் சேரும்னா, சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல், அதாவது சான்றோருங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை, சான்றோரால் அப்படின்னு விரிக்கணும். பெரியோரால் இவர் யாசகர்க்கு பொருள் கொடுத்தார் என்று சொல்லப்படும் சொல்லானது அடுக்கிய மூவுலகும் கேட்குமே. ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கிய மூன்று உலகத்தில் உள்ளவர்களுக்கும் கேட்குமே. அந்த ஏ வந்து உறுதிப்பொருளை தருகின்ற ஏகாரம், அதனால் நிச்சயமாக கேட்பார்கள் அப்படிங்கிறது இந்த நாலடியார் பாடலினுடைய பொருள். அப்படின்னா ஒருத்தருடைய புகழ் பரவருக்கு ஒரு நல்ல வழி, உறுதியான வழி என்ன அப்படின்னா ஈகை என்பதுதான். தன்னை அண்டி யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்னாது இயன்ற அளவில் கொடுப்பவர்களை சான்றோர்கள் கொடுத்தார் என்று சொல்லுவார்கள். அப்படி சொன்ன சொல்லானது மூவுலகங்கள் கேட்கும்னா எல்லா இடங்களுக்கும் பரவும். அதாவது இவர்களுடைய புகழ் பரவி பெருகும் அப்படிங்கிறது இந்த நாலடியார் பாடலின் பொருளாக கொள்ளலாம்.